Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, யார் உங்கள் பின்னாடி சுற்றணும்னு நினைக்கிறீங்களோ, யார் உங்களுக்கு கட்டுப்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை மிக சுலபமாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து எங்கள் சைடில் இருந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட ரொம்ப பாசமாக ரொம்ப அன்பாக மற்றவங்களை விட உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்த ஒரு பர்சன் இப்போ உங்ககிட்ட யாரோ மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் பேச ட்ரை பண்ணாலுமே அந்த நபருக்கு உங்கள் மேலே பேசுகிறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அந்த நபரை வந்து திரும்ப உங்ககிட்ட பேச வைக்கும் இந்த மெத்தடு. இந்த மெத்தடை யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், உங்களை அந்த நபருக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் வந்து வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். விடியற்காலை 3 மணிலேருந்து 5 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காலையில் உங்களால் குளிக்க முடியும் அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இது வேலை செய்யும். ரிசல்ட்டும் உங்களுக்கு சூப்பராக தெரிய ஆரம்பிக்கும். காலையில் என்னால் தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை காலாச்சும் கழுவிக்கோங்க. முகத்தை நல்லா கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா திறந்த வெளியாக இருக்கணும். உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி இல்லை வீட்டுக்கு வெளியே புறத்தில் வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி வெளிப்புறத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களோட எனர்ஜி எல்லாமே ஈஸியாக உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்கு அந்த ஒரு சக்தி வந்து பயங்கரமாக இருக்கும். பாசிட்டிவ் எண்ணங்களை வந்து ஈஸியாக உங்களால் வந்து ரிசீவ் பண்ண முடியும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வெளியில் போயிட்டு இந்த மெத்தடை செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலே உட்காந்துட்டு இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பயந்து பயந்து மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிவிட்டு வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய முதுகு தண்டு வந்து ரொம்ப நேரே இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு உங்கள் கண்களை மூடிட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய மூச்சை கவனிக்கணும். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
ரொம்ப அமைதியாக மூச்சை ரொம்ப ஆழமாக உள்ளே இழுக்கணும். மைண்டை ரொம்ப ஃப்ரீ பண்ணிக்கணும். உடம்பை ரொம்ப தளர்த்திக்கோங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், இறுக்கமாக பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து ஆழ்ந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நிலையை வந்து ஃபீல் பண்ணும். அதாவது நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதை உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். எந்த ஒரு தாட்டுமே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. மைண்ட் வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய புருவ மத்தியில் உங்களுடைய ஃபோக்கஸை வந்து நீங்கள் கொண்டு வரணும். உங்கள் புருவ மத்தியை நீங்கள் பாருங்கள், கவனம் சிதறும். திரும்ப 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 உங்கள் புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. கண்களை மூடிட்டு உங்கள் கண்களை அந்த புருவ மத்தியை பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டடாக நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பீஸ் துண்டு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2-3 பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுருக்கணும். இடது உள்ளங்கையில் நீங்கள் வைக்கிறப்ப என்ன ஆகும்னா இதுதான் ரிசீவிங் சைடு. எந்த ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஈர்க்க போகிறீங்க. இடது உள்ளங்கையில் வச்சுட்டு கையை மூடிட்டு கண்களை மூடிட்டு யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் நினைக்கணும். அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எப்படி அந்த நபர் உங்ககிட்ட இருக்கணும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்காங்க. ரொம்ப அதிகமாக வந்து கேர் கொடுக்குறாங்க, love கொடுக்குறாங்க, உங்களை யார்கிட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கக்கிட்ட எது நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த அன்பு, கல்யாணம், குழந்தை எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. அந்த ஒரு உணர்வு நிலையை நீங்கள் ஃபீல் பண்ணணும். இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். நானே சக்தி, சக்தியே நான். என்னுள் அளவில்லாத பிரபஞ்ச சக்தி நிறைந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் அது எனக்காக பரிசாக கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இந்த வார்த்தையை நீங்கள் உணர்வு பூர்வமாக உங்கள் மனசில் இருந்து நீங்கள் சொல்லணும். மனசுலே சொல்லிக்கலாம், வாய் விட்டு சொல்கிறதா இருந்ததுன்னா வாய் விட்டு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்து கூட நீங்கள் ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவீங்க. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளாடி கிடைக்க ஆரம்பிக்கும், ஊடுருவ ஆரம்பிக்கும். மனதை ரொம்ப அமைதி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கண்ணை திறந்துட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. கையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தலையில இருந்து உங்களுடைய கால் வரைக்குமே வந்து நீங்கள் தடவி எடுக்கணும். அதாவது திருஷ்டி எப்படி சுற்றி எடுப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய உடம்பு முழுக்க நீங்கள் சுற்றி எடுக்கணும். 3 வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. ப்ளைன் பேப்பராக இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. ப்ளைன் பேப்பரில் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு அந்த பேப்பரை மடிச்சுட்டு நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. டெய்லியுமே உங்கள் பில்லோ கடியில் தான் இந்த பச்சை கற்பூரம் இருக்கணும். டெய்லியுமே நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப, அதாவது பெட்டில் படுத்துட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டேயில் சொன்ன அந்த வார்த்தைகளை திரும்பவும் நீங்கள் சொல்லிட்டு தூங்கணும். பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி கண்டினியூவாக 21 நாட்கள் நீங்கள் செய்யணும். பச்சை கற்பூரம் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காற்றில் கரைய ஆரம்பிக்கும். நீங்கள் பெட்டில் படுக்கிறப்பவும் சரி, பில்லோ கடியில் வந்து அந்த ஸ்மெல் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பச்சை கற்பூரத்துடைய வாசம் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு இதனால் நல்ல மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பர்சனை நீங்கள் ஈர்க்கணும்னு நினச்சிங்களோ, உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு நினச்சிங்களோ, அந்த நபர் உங்களையே ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டு அந்த நபரை தேடி போகக்கூடாது, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்குள்ளாடி சண்டை வந்துட்டு அந்த நபர் போயிடுவாங்க. திரும்ப நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வேலை செய்யாது. ஏன்னா அந்த நபருக்கு தெரிஞ்சிடும் இந்த மாதிரி ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மனதை அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த manifestation உங்களுக்கு வேலை செய்யாது. பச்சை கற்பூரத்தை வந்து எவ்வளோ டேஸ் வைக்கணும்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே காற்றில் கரைஞ்சி போயிடும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. ஃபஸ்ட் டே நீங்கள் பண்ணுறப்பவே உங்கள் மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிக்கும். அளவில்லாத ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளாடி கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதை நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இப்போ அதை நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 3-4 டேஸ்க்குள்ளாடியே இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.